இன்றைய நாளின் தலைப்பு பரிசுத்த ஆவியானவரின் முக்கியத்துவத்தை குறித்து நாம் வருகிறோம் தூய ஆவியானவருடைய செயல்பாடுகள் ஒரு மனிதர் கடவுளின் ஆவியினால் தேவ ஆவியினால் இயக்கப்படும் போது அவருக்குள்ளாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதை குறித்து நாம் தியானிக்கவிருக்கிறோம் முதலாவது பார்க்கிறோம் பரிசுத்த ஆவியானவர் இறைமாற்ற சொல்லப்பட்டிருக்கு அவர் வாழ்வு தரும் தண்ணீர் ஜீவ தண்ணீர் என்று அழைக்கப்படுகிறார் யோவான் ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழில் நாம் படிக்கிறோம் யாரேனும் தாகமாய் இருந்தால் என்னிடம் வாருங்கள் என் மீது நம்பிக்கை கொள்வோர் பருகுங்கள் என்று சொல்கிறார் அவர்கள் உள்ளத்தில் இருந்து வாழ்வு தரும் தண்ணீர் ஜீவ தண்ணீர் ஆராய் பெருக்கெடுத்து ஓடும் பரிசுத்த ஆவியால் நம்ம இயக்கப்படும் போது ஆண்டவர் நம்மை ஆசி பிறனுக்கு ஆசீர்வாதமாக நம்மளை மாற்றுவார் ஜீவ தண்ணியாக பா பாயும்படியாக செய்வார் எப்படி ஒரு நதி பாய்ந்து போகும்போது நிறைய மிருக ஜீவன்கள் வந்து அதுல பருகி வாழ்வடைகிறது அது மாதிரி நம்மை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக ஆண்டவர் வந்து மாற்றுவார் நான் எனது என் குடும்பம் என்ற சுயநலத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாக நிறைய ஆத்துமாக்களை ஆண்டவருக்கு ஆதாயம் செய்யக்கூடிய கருவிகளாக நம் ஒவ்வொருவரையும் அவர் வந்து மாற்றுவார் அவர் நீருக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்காங்க தண்ணியானவர் வாழ்வு தரும் மரம் வாழ்வின் நூல் வாழ்வு தரும் தண்ணீர் என்று எல்லாமே பார்த்தீங்கன்னா சொல்லப்பட்டிருக்கு அதே மாதிரி பரிசுத்த ஆவியானவர் நெருப்புக்கு ஒப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கார் சுட்டடிப்பின் ஆவியானவர் கன்சியூமிங் ஃபயர் நம்ம ஆண்டோரை பத்தி சொல்லும் போது நம்முடைய ஆண்டவர் பச்சிக்கின்ற அக்கினி என்று எப்ரூ பன்னெண்டு இருபத்தி ஒன்பதுல நம்ம படிக்கிறோம் அழிக்கும் நெருப்பை போன்றவர் ஆனுடைய வார்த்தை நெருப்பை போன்றது இருபத்தி மூன்று இருபத்தி ஒன்பதில் படிக்கிறோம் தீயை போன்றது அல்லவா பாறையை நொறுக்கக்கூடிய சம்பட்டியை போன்றது அல்லவா ஆனுடைய வார்த்தை நெருப்பு மயமானது அப்பதான் அப்படிதான் இந்த இறைவார்த்தை படிக்கும்போது பாத்தீங்கன்னா நம்முடைய உள்ளம் பற்றி எரியும் திருப்பாடல் முப்பத்தி ஒன்பது மூணுல படிக்கிறோம் உமது வசனத்தை நான் தியானிக்கும் போது என் உள்ளம் எனக்குள் பற்றி எரிய தொடங்கியது எனக்குள் அனல் மூண்டது அந்த படிச்சுட்டு படிச்சிட்டு போதே ஒரு சில குறிப்பிட்ட வசனங்கள் வரும்போது நமக்குள்ளாக அக்கினிமயமாக நம்முடைய உள்ளம் என்ன பண்ண பற்றி எரியும் அப்ப அந்த வசனத்தின் மூலமாக ஆவியானவர் நமக்கு ஒரு காரியத்தை உணர்த்த விரும்புகிறார் கற்றுத்தர விரும்புகிறார் என்பதை நாம் உணர முடியும் அப்ப நம்முடைய ஆண்டவர் நெருப்புமயமானவர் அவருடைய வார்த்தை நெருப்புமயமானது சொல் என்னுடைய சொல் தீயை போன்றது அல்லவா என்று சொல்கிறார் அதே போல பரிசுத்த ஆவியானவர் அறவர் நெருப்பு மயமானவர் அக்கினி மயமானவர் அக்கினி நாவாக சீடருடைய நாவில் வந்து அமர்ந்தவர் அந்த சுற்றப்பின் ஆவியால் நம்ம நிரம்பி இருந்தோம் அப்படின்னா எந்த பாவமும் நம்மை அணுக முடியாது ஒரு பாத்திரம் சூடா இருக்கும்போது எந்த பூச்சியோ புடுவோ எதுவும் ஏற முடியாது அது மாதிரிதான் நம்ம ஆவியில் எப்படி இருக்கணும் அனலாக இருக்கணும் ஆவியில் அனலா இருங்கள் தான் இந்த இறை வார்த்தை கொடுத்துருக்காரு கொடுத்திருக்காரு தான் இந்த ஆவியினுடைய அபிஷேகம் தான் நமக்கு வந்து ஜபம் திருப்பலி இந்த ஏழு ஏழு வகையான திருவுரு சாதனங்கள் ஆண்டு கொடுத்த இந்த அனைத்தையும் நம்ம பயன்படுத்தும் போது அடிக்கடி நம்ம பயன்படுத்தும் போது ஆவியில் நாம் அனல் மூட்டப்படுவோம் அதனால தான் அணுதினமும் நம்ம ஜெபிக்கணும் வேத்த வாசிக்கணும் ஆண்டோடு நேரம் செலவிடணும் அப்படி இருக்கும்போது ஆவியில் அனலா இருப்போம் இதெல்லாம் குறையும் போது ஜெபம் குறையும் போது வேத வாசிப்பு குறையும் போது அங்க என்ன பண்ணுவோம் அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் வெது வெதுப்பு வந்துவிடும் ஆண்டோட்டிருந்து விலகி வர மாதிரி இருக்கும் இந்த சுற்றுப்பின் ஆவியான என்ன பண்ணுவார் பாவத்தின் வேறையே சுற்றித்து விடுவார் பாவ நாட்டங்களை எல்லாம் என்ன பண்ணுவார் பொசுக்கி போட்டுருவார் பாவ நாட்டங்கள் பாவ இச்சைகள் பாவ எண்ணங்கள் எல்லாத்தையும் அழிச்சிடுவார் விண்ணக தந்தை நடாத எந்த நாற்றும் வேரோடு பிடுங்கி எறியப்படும் ஒரு வாலிபன் வந்து ஒரு ஊழியருக்கு ஃபோன் பண்ணுறாங்க ஃபோன் பண்ணி சொல்றாங்க பிரதர் இந்த மாதிரி நான் டெய்லி பூசைக்கு போவேன் ஜான் பண்ணுவேன் பயிலெலாம் படிப்பேன் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தார் பேசிட்டு இருந்த வாலிபன் திடீர்னு அழுக ஆரம்பிச்சிட்டாங்க ஃபோன்லேயே என்னப்பா ஆச்சு ஏன் அழுகிற அப்படிங்கிறப்ப நான் இதெல்லாம் செய்யறேன் பிரதர் நான் டெய்லியும் ப்ரேயர் எல்லாம் பண்ணுறேன் ஆனாலும் என்னால் பாவத்தை ஜெயிக்க முடியல எனக்குள்ள ரகசிய பாவங்கள் இருக்குது நான் மறைமுகமாக பாவம் செய்கிறேன் யாருக்கும் தெரியாது வெளியில யாருக்கும் தெரியாது ஆனா எனக்கு எனக்குள்ள அந்த போராட்டம் இருக்குது பாவ போராட்டம் இருக்குது என்னால மேற்கொள்ள முடியல கண்களின் இச்சை மாம்சத்தின் இச்சை என்னை வந்து அலைகளிக்குது என்னால பரிசுத்தமா வாழ முடியல அப்படின்னு அழுதுகிட்டே போன்ல சொல்றாங்க அப்ப அந்த ஊழியர் அவர்கிட்ட சொல்றாங்க நீ கவலைப்படாதப்பா நீ பரிசுத்த ஆவியானுடைய துணையை நீ நாடு பருசுத்தாவின் அபிஷேகத்திற்காக நீ என்ன பண்ண அவருடைய நிறை தூய் ஆவியினுடைய நிறைவுக்காக நீ என்ன பண்ண கெஞ்சி மன்றாடு ஆவியானவர் உன்னை நிரப்பும் போது இந்த மாம்ச சிந்தனைகள் இந்த ஊனிமி நாட்டங்கள் எல்லாம் ஈஸியா அவர் என்ன பண்ணிடுவார் மேற்கொள்ள உதவி செய்வார் நம்ம எதெல்லாம் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு செஞ்சுட்டு இருக்கோமோ உதாரணத்துக்கு நான் கோவப்படக்கூடாது கோவப்படக்கூடாதுன்னு சொல்லி நம்ம கஷ்டப்பட்டு நம்முடைய மாம்ச பலன்ல நம்ம முயற்சி எடுத்தோம்னா மீண்டும் மீண்டும் அதை நம்ம விழுந்துருவோம் நம் ஆவியானவரை முற்றிலும் முழுதுமாக நம்ம சார்ந்து இருக்கணும் எவ்வளவுக்கு எவ்வளவு பரிசுத்த ஆவியானவரை நம்ம சார்ந்து இருக்கிறோமோ அவ்வளவுக்கு அவ்வளவு ஒரு ஜெயமுள்ள வெற்றி வெற்றி வாழ்க்கையை நம்மளால வாழ முடியும் நம்முடைய இருக்கவே கூடாது நீதிமொழிகள் மூன்றாம் அதிகாரம் ஐந்தில் நாம் படிக்கிறோம் முழு மனதோடு ஆண்டவரை நம்பு உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய் அப்போது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார் அப்ப நம்முடைய சக்தியை நம்ம சார்ந்து வாழவே கூடாது ஏன்னா நம்முடைய போராட்டம் இந்த உலகத்தை சார்ந்த போராட்டம் அல்ல நம்ம எல்லாமே ஆவிக்குரிய யுத்தத்தில் இருக்கிறோம் எல்லாம் ஆண்டவர் யுத்த குதிரைகளாக ஆண்டு வச்சிருக்காரு கிறிஸ்துவ வாழ்க்கை என்றாலே ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கை நன்மை தீமைக்கு போராட்டம் அப்ப இந்த நம்ம இந்த போராட்டத்தில் நாம் மாம்சத்துக்கும் இரத்தத்துக்கும் எதிரான போராட்டம் அல்ல எந்த மனிதருக்கு எதிராக போராடவே கூடாது எந்த மனிதரும் நமக்கு எதிரியே கிடையாது எல்லா மனிதர்களும் கடவுளுடைய சாயல்ல படைக்கப்பட்டு எல்லாம் நமக்கு சகோதர சகோதரிகள் தான் இன்னும் மனிதர்கள்ட்ட போய் நம்ம சண்டை போட்டுக்கிட்டு இருக்கவே கூடாது நம்முடைய எதிரி யாரு வான மண்டலங்களில் உள்ள பொல்லாத ஆவிகள் ஆட்சி செலுத்துவோர் அதிகாரம் செலுத்துவோர் அந்தகார கிரியைகள் இப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளோடு நம்ம போராடிக்கிட்டு இருக்கோம் அதுக்கு நம்மளுடைய சக்தி மனித சக்தி மனிதனுடைய புத்தி முடியாது அதுக்குத்தான் நமக்கு தேவையானது தெய்வீக ஆற்றல் தெய்வீக சக்தி தெய்வீக வல்லமை தெய்வீக பலன் அவர்தான் ஆவியானவர் அவர் நம்மை நிரப்பும் போது எப்பேற்பட்ட பாவ அடிமைத்தனமா இருந்தாலும் விட முடியாத பாவ பழக்க வழக்கமா இருந்தாலும் அவர் ஈஸியா அதை மேற்கொள்வதற்கு உதவி செய்வார் அத பிரதர் அந்த அவட்ட சொல்றாங்க அதனால நீ பரிசுத்தாவின் துணையை நாடுப்பா அவர் தூண்டுதலின்படி நீ நீ வாழ ஆரம்பிச்சிட்டேன்னா பாவம் செய்ய மாட்டே அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்லி அனுப்பிச்சிட்டார் அந்த வாலிபன் அன்னையிலிருந்து இருந்து பாரத் தாகத்தோடு பாரத்தோடு பரிசுத்தாவியினுடைய அபிஷேகத்துக்காக நல்லா ஜெபிக்க ஆரம்பிச்சாங்க கொஞ்ச நாள் கழிச்சு அந்த வாலிபனை அவர் பார்க்கும்போது ரொம்ப அந்த பயன் ரொம்ப சந்தோஷம் மகிழ்ச்சியா இருந்தான் என்னப்பா என்ன சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிறப்ப பிரதர் இப்ப எனக்கு பரிசுத்தாலுடைய அபிஷேகத்தை நான் பெற்றுக்கொண்டேன் அவருடைய அவருடைய வல்லமையாக நான் நிரப்பப்பட்டிருக்கேன் இப்ப இந்த பாவ சிந்தனைகள் எனக்கு வர்றதில்லை கண்களின் இச்சை மாம்ச இச்சை நான் ஈஸியா மேற்கொள்ள முடியுதுன்னு சொல்லி அந்த பையன் ரொம்ப சந்தோஷமா சொன்னான் ஸோ அதனாலதான் வி நீட் தட் காட்ஸ் பவர் அந்த பெலன் எப்போனா தெய்வீக பெலன் நமக்குள்ள வரும்போது எந்த பாவமா இருந்தாலும் அதை ஈஸியாக நம்மளால மேற்கொள்ள முடியும் அது கோபமா இருக்கலாம் எரிச்சலா இருக்கலாம் பொறாமையா இருக்கலாம் இந்த சினிமா பாக்குறதை விடவே முடியல சீரியல பாக்குறத விடவே முடியல மறுபடியும் மறுபடியும் அதுல விழுந்துடுறேன் ஆவியான எல் எற்பேற்பட்ட பாவத்தையும் விட்டுற முடியும் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டில் திராட்சை மது அருந்தி குடிவெறுக்கி ஆளாகாதீர்கள் அது தாறுமாறான வாழ்க்கைக்கு வழிவகுக்கும் மாறாக தூய ஆவியால் ஆட்கொள்ளப்படுங்கள் அந்த வசனத்தை படிப்போம் எபேசியர் ஐந்தாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனத்தை நாம் வாசிப்போம்

அது ஒரு பாவத்துக்கு மட்டும் இல்லை எல்லா பாவத்துக்கும் எத் எந்தெந்த பாவம் நமக்கு தான் தெரியும் எதுல நம்ம மீண்டும் மீண்டும் விழுந்துகிட்டே இருக்கிறோம் ஏன்னா சாத்தானுடைய தந்திரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய விளவின்னா என்னன்னு தெரிஞ்சு அதுலேயே தான் மீண்டும் மீண்டும் நம்ம என்ன பண்ணுவோம் விளை வச்சுக்கிட்டே இருப்போம் அப்ப அத நம்ம என்ன பண்ணுவோம் ஒப்பு கொடுத்து நம்ம என்ன பண்ணுவோம் ஜெபிக்கணும் ஆவியானவரே இந்த பகுதியில நான் மீண்டும் மீண்டும் நான் விழுந்துடுறேன் எனக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி அந்த தெய்வீக பலனை நம்ம பெற்றுக்கொண்டோம் என்றால் நம்ம பாவத்தை மிக எளிதாக மேற்கொள்ள முடியும் ரோமியல் எட்டாம் அதிகாரம் பதிமூன்று கூறுகிறது ஊனியல்பின்படி வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள் தூய ஆவியின் துணையோடு ஊனியல்பை நீங்கள் சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள் அந்த உடல் உறுப்புகள் அதுல எப்படி தூய்மையை காத்துக்கிறது பாவம் நிறைந்த உலகத்துல நம்ம இருக்கிறோம் இதுல எப்படி பரிசுத்த காத்துக்கொள்வது அதற்கு தான் தூய ஆவினர் துணையை நம்ம என்ன பண்ணணும் நாட வேண்டும் அவர் நம்ம என்ன பண்ணுவார் பலப்படுத்துவார் அவருக்கு பேரே பாத்தீங்கன்னா தேற்றளவாளர் துணையாளர் என்று சொல்லப்பட்டிருக்குது தேற்றுவார் நம்ம கவலை கண்ணீரோடு இருக்கும்போது என்ன பண்ணுவார் நம்மளை பலப்படுத்தி தேற்றுவார் நம்மள மீண்டும் என்ன பண்ணுவார் நம்முடைய துயரத்தை மகிழ்ச்சியாக மாற்றுவார் துன்பத்தை இன்பமாக அவர் என்ன பண்ணுவார் மாற்றுவார் நம்மளை பலப்படுத்தக்கூடிய ஆவியானவர் அவரை நம்ம என்ன பண்ணணும் முற்றிலும் முழுவதமாக என்ன பண்ணணும் சார்ந்து வாழும்போது நம்ம பாவ அடிமைத்தனத்தை மிக எளிதாக நம்ம மேற்கொள்ள முடியும் கலாத்திரம் ஐந்தாம் அதிகாரம் பதினாறில் நாம் படிக்கிறோம் தூய் ஆவியானவருடைய தூண்டுதலுக்கு ஏற்ப வாழுங்கள் அப்பொழுது ஊனியல் இச்சைகளை நீங்கள் நிறைவேற்ற மாட்டீர்கள் அதாவது பாத்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து ஒரு புறம் சாத்தான் தூண்டிக்கிட்டே இருக்கிறான் பாவம் செய்யறதுக்கு இன்னொரு புறம் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை பரிசுத்தமாய் வாழ்வதற்கு அவர் தூண்டிக்கிட்டே இருக்கிறார் நாம் எந்த சத்தத்திற்கு நாம் செவி கொடுக்கிறோம் பரிசுத்த ஆவியானவருக்கு நம்ம செவி கொடுத்தோம் என்றால் நம்ம பாவம் செய்ய மாட்டோம் ஒன்று யோவான் மூன்றாம் அதிகாரம் ஒன்போது கூறுகிறது கடவுளால் பிறந்த எவரும் பாவம் செய்வதில்லை அதுதான் அந்த மறுபடியும் பிறந்த அனுபவம் அப்படிங்கிறது பான் அகின் எக்ஸ்பீரியன்ஸ் கடவுளால் பிறந்த எவரும் பாவம் செய்ய மாட்டாங்க யோவான் மூன்று மூன்றில் படிக்கின்றபடி ஒருவர் மறுபடியும் பிறந்தாலன்றி பின்னரசுக்குள் நுழைய முடியாது இப்ப மறுபடியும் பிறத்தல் அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா நம்முடைய பழைய பாவ வாழ்க்கையை எல்லாத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்துட்டு கிறிஸ்துவை சார்ந்து வாழக்கூடிய வாழ்க்கை ஒருவர் கிறிஸ்துவுக்குள் இருந்தால் அவர் புது சிருஷ்டி ஆகிறார் பழையன கழிந்து புதியன புகுந்தது அன்றோ அப்ப சாத்தா வந்து என்ன பண்றான் பாவசேயருக்கு தூண்டிக்கிட்டே இருக்கிறான் ஆதாம் வேலை ஃபர்ஸ்ட் பாருங்க அங்க செய்ய தூண்டினான் ஆண்டர் சொன்ன வார்த்தையே திருத்தி கூறி பொய் சொல்லி என்ன பண்ண செய்ய தூண்டினான் கடைசியில ஆனுடைய வார்த்தை கேட்காம சாத்தானுடைய வார்த்தை கேட்டு பாவம் செஞ்சிட்டாங்க அதே மாதிரி தான் தாபித என்ன பண்ண சாத்தான் தூண்டுறான் மக்கள் தொகை என்ன பண்ண கணக்கு எடுக்கும்படியே தூண்டான் எவ்வளவு உனக்கு கீழே எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அது ஒரு பெருமை என்னுடைய ராஜாங்கத்துக்கு கீழே எத்தனை மக்கள் இருக்கிறாங்க மத்த அரசர்களை விட எனக்கு எவ்வளவு பேர் இருக்கிறாங்க அது ஒரு வகையான பெருமை அப்ப சாத்தா என்ன பண்றான் மக்கள் தொகையை எடுக்கும்படி கணக்கு தூண்டி விடுகிறான் கடைசில ஆண்டு சினம் தாவிதுக்கு எதிராக வந்தது என்று நம்ம பாக்குறோம் அதே மாதிரி யூதாஸ் என்ன பண்றான் தூண்டி விடுறான் இந்த மாதிரி பண ஆசைக்கு என்ன பண்றான் தூண்டி விட்டு இயேசுவை காட்டி கொடுக்க சொல்லி தூண்டுறான் இந்த மாதிரி பைபிள்ல பல இடங்கள்ல சாத்தான் தூண்டுவதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு அதே மாதிரிதான் நம்முடைய வாழ்க்கையிலயும் சாத்தான் தூண்டுவான் பாவம் செய்யறதுக்கு ஆனா பரிசுத்த ஆவியா என்ன பண்ணுவார் நம்மளை தூய வாழ்க்கை வாழ தூண்டுவார் உதாரணத்துக்கு சாத்தான் சொல்ற மொபைல பாத்துக்கிட்டு போதும் நீ மொபைல் பார்த்தது போதும் போய் என்ன பண்ணு போய் ஜபம் பண்ணு போய் பைபிள் வாசி ஆண்டரோடு நேரம் செலவிடு பண்ணுவாங்க ஆண்டரோடு போய் என்ன பண்ணுவாங்க நேரத்தை செலவிடுவாங்க ஆனா சாத்தான் தூண்டுறதுக்கு செவி கொடுத்தாங்க என்ன பண்ணுவாங்க பாத்தீங்கன்னா வந்து சாத்தான் சொல்றதுதான் கேட்டுட்டு இருப்பாங்க அப்ப நமக்கு ரெண்டு சாய்ஸ் நம்ம யாருடைய குரலுக்கு நம்ம என்ன பண்றோம் செவி கொடுக்கிறோம் தூய ஆவியானது நம்ம கொடுக்க செவி கொடுக்க கொடுக்க என்ன பண்ணுவார் அவருக்கு நம்ம ஒத்துழைப்பு கொடுக்கணும் அவர் தூய ஆவிய நம்ம கொடுக்கப்பட்டது முக்கியமான நோக்கமே நம்மளை கிறிஸ்துவை போல் அவர் உருமாற்றுவார் கிறிஸ்து என்ற மனவாளனுக்கு ஏற்ற மனவாட்டிகளாகி நம்மளை மாற்றி எங்கே கொண்டு போய் சேர்ப்பார் பரலோத்து கொண்டு போய் சேர்ப்பார் அவருக்கு நம்ம என்ன பண்ணணும் கோஆபரேட் பண்ணணும் ஒத்துழைப்பு கொடுக்கணும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம் எப்படி ஒரு கிளாஸ்ல வந்து டீச்சர் எடுக்கிறாங்கன்னு வச்சுங்க அவங்க எடுக்கிற கிளாஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் என்ன பண்ணணும் கோஆப்ரேட் பண்ணணும் ஒத்துழைப்பு வீட்டுல வந்து ஹோம் ஹோம்ஒர்க் பண்ணணும் அவங்க சொல்லி சொல்லக்கூடிய லெசன்ஸ்லாம் எல்லாம் முடிச்சுட்டு வரணும் அப்படி அவங்க கோஆபரேட் பண்ணாதான் மார்க் நல்ல முடியல நல்ல முறையில வாங்க முடியும் அதே மாதிரி தான் ஒரு நோயாளி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க அவங்க டாக்டர் என்ன சொல்றாங்களோ அதுக்கு அவங்க என்ன பண்ணணும் கீழ்படியும் கோஆபரேட் பண்ணணும் இந்த மாத்திரையை இந்த நேரத்துல சாப்பிடுங்க இந்த இந்த ஃபுட்லாம் அவாய்ட் பண்ணுங்கன்னு அட்வைஸ் பண்றாங்க அதைக் கேட்டு என்ன பண்ணணும் அவங்க வந்து அந்த நோயாளி அதை ஃபாலோ பண்ணணும் அந்த மருத்துவருடைய ஆலோசனைக்கு என்ன பண்ணணும் ஒத்து போகணும் இல்ல டாக்டர் சொல்றது ஒண்ணு சொல்றது இவர் செய்யறது ஒண்ணு அப்படின்னா அங்க நோய் குணமாகாது அதே மாதிரிதான் பரிசுத்த ஆவியானவர் நம்மளை வந்து இயேசுவை போல மாற்றுவதற்கு என்ன பண்றாரு நம்மளை முயற்சி எடுத்துக்கிட்டே இருக்கார் நம்மளை தூண்டிக்கொண்டே இருக்கிறார் நம்ம என்ன பண்ணணும் பாத்தீங்கன்னா வந்து அவருக்கு ஒத்துழைப்பு கொடுக்கணும் நீ இது தப்பு இது செய்யக்கூடாதுன்னு சொல்லி அவர் உணர்த்தும் போது நம்ம என்ன பண்ணணும் உடனே நம்ம கீழ்ப்படியணும் அவர் நம்ம கீழ்ப்படிய கீழ்படியை இன்னும் நிறைய என்ன பண்ணுவார் கற்றுத்தருவார் இன்னும் அவருடைய வல்லமையால் நிரப்புவார் நிறைய வழிநடத்துவார் அவருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படியாம இருந்தோம் அப்படின்னா அவர் துயரம் அடைவார் அதான் எபேசியர் நான்கு முப்பது கூறுகிறது தூய ஆவியானவருக்கு நீங்கள் துயரம் வருவிக்காதீர்கள் டு நாட் கிரீவ் த ஹோலி ஸ்பிரிட் நம்ம ஆவியான தூண்டுதலுக்கு நம்ம கீழ்படிய கீழ்படி அவர் மகிழ்ச்சி அடைவார் சந்தோஷப்படுவார் இன்னும் நிறைய ஆசிர்வாதத்தை கொடுப்பார் இன்னும் நிறைய கற்றுக் கொடுப்பார் ஆனா அவர் சொல்றதுக்கு நம்ம கீழ்படியாம இருந்தோம் அவர் என்ன பண்ணுவார் துக்கம் அடைவார் துயரம் அடைவார் ஒரு ஸ்டேஜ் போனோட அவர் நிறுத்திடுவார் பேச மாட்டார் ஏன்னா நம்ம சொல்லி சொல்லி பாக்குறோம் கேட்கவே மாட்டேங்கிறான் ஏன் போய் சூழ்நிலை என்ன பண்ணுவார் அமைதி ஆயிடுவார் ஆக்சுவலா இது மாதிரிதான் சவுல் அரசருக்கு ஏற்பட்டுச்சு ஆண்டவரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் தான் ஆனா ஆண்டைய வார்த்தைக்கு என்ன பண்ணல அவர் வந்து கீழ்படியில குருக்கள் செலுத்த வேண்டிய பலியை அவர் என்ன பண்றாரு செலுத்திட்டார் அந்த அதிகாரத்தை இவர் கையில எடுத்துக்கிட்டார் நான் அரசன் பெருமை மேற்றிமை அப்படிங்கிறது என்னால எனக்கு தான் எல்லாம் நான் எது வேணா செய்யலாம்னு சொல்லி சாமுவேல் வருவதற்கு முன்பாகவே பலி செலுத்திட்டார் அங்க அவனுடைய சினம் சவுலுக்கு எதிராக வந்துச்சு அடுத்து அமளேக்கியருக்கு எதிராக போருக்கு போகும்போது எல்லாரையும் அழிச்சிட்டுவான்னு சொன்னாரு ஆனா என்ன பண்றாரு கொளுத்த ஆடுகளை எல்லாம் திருடிட்டு வந்துட்டார் அங்கே ஆண்டு கீழ்படிகள் இப்ப அடுத்தடுத்து கீழ்படியா கீழ்படியாம இருந்ததுனால பாத்தீங்க அப்படின்னா கடைசியில ஆண்டு அவர் அவரோட சவுரோட பேசுவதே ஸ்டாப் பண்ணிட்டார் நிறுத்திட்டார் ஆண்டால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர் கடைசியில எங்க போறார் குறி சொல்றவங்கள்ட்ட போய் கேட்கிறார் இந்த மாதிரி எதிர்நாட்டுக்கு எதிரான போருக்கு போகலாமா வேணாமா ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆண்டுகிட்ட போய் பாக்கற ஆண்டு பேசவே இல்லை கடைசியில எங்க போயிட்டார் பாத்தீங்கன்னா வந்து குறி சொல்றவங்கள்ட்ட போய் கேட்க ஆரம்பிச்சிட்டார் அப்ப இதை கத்துக்க வேண்டிய பாடம் என்னன்னு ஆவியான நம்ம ஒத்துழைப்பு கொடுக்க கொடுக்க அவர் நமக்கு மென்மேலும் கற்றுக் கொடுப்பார் அவர் சொல்றதுக்கு நம்ம கீழ்ப்படியாம இருந்தோம் அப்படின்னா ஆண்டுடைய குரலை நம்ம கேட்க முடியாம என்ன பண்ணும் ஒரு ஸ்டேஜ் வந்து மாறிடும் அதனால நம்ம எப்போது என்ன பண்ணணும் அந்த பெற்றுக்கொண்ட அபிஷேகத்தை நம்ம காத்துக்கொள்ள வேண்டும் அதை மென்மேலும் நம்ம என்ன பண்ணுவோம் வளர்த்து கொள்ள வேண்டும் அது மிக மிக அவசியம் இன்னொன்னு பரிசுத்த ஆவியான ஒரு ஒருவரை ஒருவரை இயக்கும் போது அவருடைய வாழ்க்கையை தலைகீழாக மாறிடும் கடவுளின் ஆவியால் இயக்கப்படுகின்றவர்களே கடவுளின்